பத்த பத்த ஆகத்துக்கு நிற்கிது.
மோடம் போடுறதுக்கு அதுக்கும் எங்கனே நிற்க போகுது.
மோடம் போடுறதுக்கு அதுக்கு
கொஞ்சம் லேட்டாக தான். வா வா வா, நீ கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்துறீங்க இல்லைங்களா?
இல்லைப்பா.
லேட்டாக தான் பார்த்துட்டீங்களா?
இல்லை, நான் வச்சுனா பத்திர நாள்.
வா வா, திரா முடியா.
நீங்கள் இன்னைக்கு
உர்ரா திரிசாமனே, வெள்ளிக்கண்ணு வச்சவனே உர்ரா. அவங்களாம் ஓடி போயிட்டாங்க எங்கேயோ. காலங்காத்தாலேயே நல்லா சாரம் விழுந்துருச்சு. அது போக பனியும் விழுகுது, சாரலும் விழுகுது, பனியும் விழுகுது, அதிசயமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் லேட்டாக பற்றிக்கு வந்தேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ரோச்சி ஐசே, இன்றைக்கி எதுவும் சம்பவம் பண்ண போறியா? நேற்று மாதிரி நெத்து வேணுமா? நெத்து வேணுமாடா? வாடா பிளாக் சாமி, எப்படியா இருக்கா? How are you? மாடுகளுக்கு இந்த 2 நாள் சாரலும் பனியும் விழுந்துருச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வாரம் இந்த மழை இல்லை. எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருச்சு. வேறங்க சளி ரொம்ப பிடிச்சிருச்சு. சாம்பிராணி பிடிக்கணும் நைட்டு. என்னடாச்சு மரத்தை கிரத்த ஓடிச்சிடாதடா. வாடா சண்டீர் ஊர்லா, அவங்ககிட்ட நிற்காதடா, முட்டி போலாண்டா. வாடா வாடா. ஈரம் இல்லாத பகுதிக்கு தான் உங்களை கூட்டு போகணும். ஈரம் இருக்க பக்கம் கூட்டு போகக்கூடாது. ஏற்கனவே எல்லா பேரும் நொண்டி அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி முள் இருக்காத இடத்துல தான் கூட்டு போகணுங்க பசங்க எல்லாத்தையும். வருஷம் வருஷம் இந்த இடத்துல தான்ப்பா நல்லா துத்தி செடி நல்லா வளர்ந்துருது. ஆனால் சீக்கிரம் செத்து போயிடுது. இந்த இடம் தான்ப்பா நல்லா பச்சை பசேன்னு இருக்குது வருஷம் வருஷம். மூலி பையன் எங்கேயோ கூட்டு போகிறாங்க, புதுசாக ஒரு பிளேஸ் கூட்டு போகிறாங்க. நடந்துக்கிட்டு தாங்க இருக்காங்க பசங்க. முள்ளாக தாங்க இருக்குது இந்த பக்கம் பாருங்க. ஆத்தடி ஆத்தம், முள்ளெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்த வருஷம் இந்த பக்கம் வர முடியாது. ஓடு ஓடு ஓடு, ஓட்ட முடிச்சு ஓடு. நில்லுங்க நில்லுங்க, போவோம் போவோம். எப்படிடா பூந்து பூந்து போகிறீங்க? இந்தாப்பா பாதா, இதை விட்டால் மெயின் பாதை வேற எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. இவங்க கூட வந்தால் தான் ஆடு எங்கிட்டு பார்க்கல, இல்லாட்டி எங்கிட்டு விட்டேன்னு கண்டுபிடிக்க முடியாது. இருங்க வரேன் வரேன். கருவச்சி கருவச்சி தான் ரெடியாக இருக்கா. இரா வரண்டா மூலி பையா, தள்ளி விட்றாரா நீ வாட்டுக்கு. வேணா வாடா, இந்தா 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 இந்தா, முடியா முடியா முடியா, இந்தா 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 வா. தின்னுங்கடா, நல்லா ஃப்ரெஷ்ஷானா இருக்குது. நல்லா வெயிலில் காஞ்சிச்சு, பனி தண்ணிலாம் எதுவுமே இல்லை. திண்டுக்கா ஓடியாப்பா, உங்களுக்கு வேணாமா? முடியவா டைனோசர் மகளே. இந்தோ கருவச்சி இந்த எக்கு போட போகிறான். இதோ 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 அப்படி அவள் எப்படி ஆளு அவள் வளர்ந்துருந்தான்னு வச்சுக்க, இந்நேரம் வேறு லெவலில் இருப்பா. அவ்வளோ ஹீட்டில் இல்லை பைபிள், ஹீட் இல்லாமல் தான் போனச்சுங்க. ஒரு ரெண்டு காலையும் டான்ஸை போடுறாள் நல்லா. கண்ணு மையா நீ நல்லா எக்கு போடுவே. அம்மிக்கிட்டா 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 பைபிள். பரவாயில்ல கருவச்சி, வளர்லாட்டி கூட அறிவு நல்லா வளர்த்துக்கிட்டே உனக்கு. ரெண்டு பேரும் நல்லா தின்னுங்க. நேற்று நைட்டு ஒரு 7 மணிக்கு ஒரு 10 நிமிஷம் சாரல். அதுக்கப்புறம் விடிய காலையில் ஒரு 5 மணி போல் அப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு சாரல். நல்லா வாசு தொளிச்சிச்சு, வேற ஒன்றும் இல்லை. வாசு தொளிக்க போல் அதான் தொளிச்சிட்டு போயிடுச்சு. சாரலாக தான் விழுது, பெரிய மழை இது விழுல. தேனி உசிலம்பட்டி இந்த ஏரியா பக்கம் இன்றைக்கி காலையில் நல்ல மழைன்றாங்க. இன்றைக்கி காலையிலையா நேற்று நைட்டான்னு சரியாக தெரில. நேற்று கொஞ்சம் சவுண்டல் கொஞ்சம் கொலை கொடுத்தலே அதில் பயவில் எவ்வளோக்கு மட்டும் சேரல. நின்றா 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 நம்ம ஸ்கைபால் மய கடைசியாக அவனுக்கு சேராமல் போச்சு. கழியிறான் பயவுள்ள பயவுலுக்கு நிற்காமல் போகுது. மாத்திரை கொடுத்துருக்கேன். அதனால் மாத்திரை போகிறதுனால இப்போ நிறையா குட்டிகள் கழிஞ்சிச்சு. எல்லாத்துக்கும் மாத்திரை போட்டே ஒரே நாளில் சரியாயிடுச்சு. அதனால் மாத்திரை தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மழைக்காலம் இந்த இடத்துல அப்படியே கழிச்சல் 2-3 நாள் விட்டோம்னா பிபிஆராக மாறிடும். அப்படித்தான் குட்டிகள் ரொம்ப பாதிப்பாயிரும். அதனால் மாத்திரை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். கொடுக்கறனால கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, குட்டிகள் கழிச்சல் கொஞ்சம் நல்லா கேட்குது. இன்றைக்கி பயவில்லை, அந்த சவுண்டில் திண்டையில் அது சேரல பயவில்லை. இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா முதல்ல திண்டு போகிறனால செமிச்சு பழகும். கொஞ்சம் போகிறப்போ பழகிடுவாங்க அதுவே. நேற்று இவ கழிஞ்சிக்கிருந்தா இன்னைக்கு பை உள்ள கடைசியாக கழிக்கிறான். ஆனால் நம்ம பைய உள்ள நடுவுலையும் இவனுக்கு சேர்ந்துக்கிச்சு. அத்தே என்ன நெதி விடுமாலே, காதாண்டி அழகு உனக்கு, காதாண்டி அழகு உனக்கும் அக்காவுக்கும். திரும்பி பாரு, இந்தா நீ பாரு, இங்கே வர்றி. அத்தே ஆளு பல்ல போட்டா போஸ் குடிக்கிறியா அடியே? டா உங்கள் அம்மாவை காண தேடிக்கிறிக்கேன். ஆ உங்கள் அம்மா வந்துக்கிட்ட சளி பிடிச்சிச்சு பை வலிக்கு உனக்கு நல்லா. இந்தா வரா ஒரு பழு நேராக வர இந்தடா மே எங்கேம்மா போயிட்டேன்? ஓடியா ஓடியா நீ வாடி, உங்கள் அம்மா வந்துட்டா. நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க நேற்று, என் ஆடு சரியாக தண்ணி குடிக்க மாட்டேங்குது, யார் சரியாக மேய மாட்டேங்குது. இப்போ மழை சீசன் எதுவுமே தண்ணி குடிக்காது. இந்த வரால நம்ம திரிசா அவள் ஒரு வாரம் சரியாக மேய்ஞ்சி ஒரு வாரம் ஆகுது. அவளும் ஊமச்சியும் என் அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த ஒரு வாரம் அவள் ரெண்டு பேரும் சரியாக மேயலை. இந்த வருவா, ரெண்டு கொலையை கடிப்பா, இப்படியே பேசாமல் நின்றுக்கிட்டே இருப்பா, படுத்துருவா. ஊமச்சி அப்படித்தான் நல்லா கொஞ்ச நேரம் வருவா, லைட்டாக மேய்வா, அவ்வளோதான். தண்ணி குடிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த மழை காலம் தண்ணி குடிக்காது. அதுக்கு நீங்கள் வீட்டில் கைவேலைப்பாடு இருக்குல்ல, நல்லா கொஞ்சம் சுடுதண்ணியை வச்சு தண்ணிக்குள்ளே கலந்து வெது வெதுன்னு கொடுங்க. கொஞ்சம் குடிக்கும், இந்த அப்படி தான் சேர்த்து குடிக்கும், அவ்வளோதான். மற்றபடி குடிக்காது, வேறு வழி இல்லை. இது மழை காலம் ஒடுங்கி தான் தேரும். இற முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாப்பிடும், மேயும். ஆனால் ஒன்றும் அந்த அளவுக்கு தேராதுங்க. இது தை மாதம் தாங்க, அது வரைக்கும் கொசு கடி காலம் நிற்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் ஊமச்சி ஊமச்சி நல்லா சினையாகி நிரசனையில் இருக்கா, ஆனால் சரியாக மேய மாட்டேன்றா. நம்ம பைய உள்ள பேராண்டி எட்டயபுரம் பேராண்டி அவங்க சித்தி பின்னாடியே திரியான். அவங்க சித்தி எக்கு போடுறாளா, அதை பார்த்துட்டு இவங்க அம்மா விட்டுறியான். என்ன நீ என்ன கேமராக்கு எதுவும் கொடுக்க போறியா? கிட்ட கேமரா கிட்ட வந்து பார்க்குற என்ன? ஓ மகன் நல்லா விவரமாக்கி யாரு ரெண்டு பேர் திருசாவை போட்டு பாலை குடிக்க வேண்டிய அவளை ஏற்கனவே ஒடுங்கி போய் கிடக்கா, இன்னும் ஒடுங்குறாங்க அப்படியே. அவளும் சரியாக மேய மாட்டேன்றா. காய்ச்சல் எதுவுமே இல்லை, காண எதுவுமே இல்லை. ஆனால் அவளால் சரியாக எதுவுமே சுறுசுறுப்பு இல்லை. ஸ்லோவாக இப்படி தாங்க நடக்கிறா, ஸ்லோவாகவே நடக்கிறா. என்ன கிரேசியாக்கா நீ என்ன அப்பா என் பின்னாடியே வர்ற, நெத்து வேணுமா? நெத்து இல்லடி கிரேசியாக்கா. இந்த இருக்கா நண்டு, இந்த மாதிரி நண்டெல்லாம் இப்போ பார்க்கவே முடியலங்க. சில பேருக்கு தெரியும் வயக்காடு நண்டுனா அது அப்படியே சின்ன பிள்ளைகளுக்கு நண்டு அரைச்சி ஊற்றுவாங்க, சளி எதுவுமே வராதுன்னுவாங்க. இப்போல்லாம் இதில் அதிகமாக பார்க்க முடியாது, கம்மா நண்டு கூட கிடைக்க மாட்டேங்குது. முதல்ல வயக்காட்டில் இந்த மாதிரி நண்டு நிறையா இருக்கும், அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை. காரணம் அந்த ஊரியா ஏரியா போகிறனால அதிகமாக பார்க்க முடியல. சில பேரில் இருக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சு நம்ம வயக்காடும் சரி பக்கத்தூர் வயக்காலும் பார்த்துருக்கேன், நண்டை பார்க்குறதே இல்லைங்க. என்னாச்சுன்னு தெரில, ஒரே இருட்டாக இருக்குது. மறுபடியும் சாரல் கீரல் விழுக போப்பதான்னு தெரில. சுற்றி ஒரே இதை பனிமூட்டமாகிடுச்சுங்க. மழை விழுக போப்பதுன்னு தான் நினைக்கிறேன். எலிபுலி எந்திரிச்சிடாத. ஏன் யாத்த கேமரா பார்த்தாலே எலிபுலி எந்திரிச்சிட்டா. என்ன ரெஸ்ட் எடுத்த இதுக்கு போயிட்ட? நம்ம ஸ்கைஃபாலே இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துட்டா பையன் உள்ள. இன்றைக்கி அவளால முடியல, ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் மேய்ச்சிக்கிடுவோம். ஸ்கைஃபாலு நம்ம தோட்டத்துக்குள்ளே மக்காச்சோளத்துக்குள்ளே அப்படியே ஆட்டுச்சாணியை உரத்துக்கு அப்படியே எரிஞ்சு விட்டோம். அது புரதம் போட்டதுக்கு அதுக்கும் நல்லா புல் வளர்ந்துருச்சுங்க. கரெக்டாக புல் எவ்வளோ இருக்குண்டா, என் நெஞ்சு பாதி விளக்கு வந்துருச்சு, இடுப்பு பாதி வந்துருச்சு, மக்காச்சோள தட்டே எவ்வளோ தான் இருக்குது. ஆனால் புல் பாதி வந்துருச்சு. இருந்தாலும் அறுத்து அறுத்து நம்ம சின்ன வளர்ச்சி நண்டு, அது போக அந்த சிறுவாண்டுகளுக்கெல்லாம் வேலி மசாலா கொஞ்சம் வேப்பங்களை கட்டிடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் புல் கட்டுவோம். மீதி இருக்கிறதெல்லாம் நண்டு இதெல்லாம் நல்லா இதெல்லாம் புல்லை எடுத்து எடுத்து போடுறோம். அதனால் ஒவ்வொரு ஆடு எந்தெந்த நடக்காமல் இருக்கோ அந்த ஆடுகளுக்கு எல்லாமே ஒரு நாள் ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு கொடுத்து கொடுத்து, ஏன்னா தோட்டத்தில் இருக்க புல்லவே போட்டு போட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம், நல்லதாக இருக்கும். நம்ம சிலுக்கோட அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டா. சிலுக்கு இங்கே பாரு, சிலுக்கு சிலுக்கு இங்கே பாரு, இந்தா மேய்கிறியா, பூ பூ கடிக்கிறியா, ரொம்ப சீக்கிரம் வயிறு நம்பிரும்படி. கைஃபால் மகளே, என்ன மேய்ஞ்சிக்கிறிக்க தனியாக, யாருக்கு தெரியாமல் உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இவன் நல்லா நெத்து திண்டு பழகிட்டாங்க. கடி கடி, அவ்வளோதான். அடி தள்ளிருந்தேன், விட்டுறக்கூடாது, தள்ளிடு. அவ்வளோதான் அவ்வளோதான், தள்ளி. இந்த இன்னொன்று வச்சிருக்கேன் பாரு. இந்த அவன் நேற்று தான் கொடுத்த பலனே ட்ரைனிங் எடுத்துட்டான். கீழே வந்துச்சு, எங்கிட்ட வந்துச்சு, எல்லாம் தின்ட்டல, அவ்வளோதானே, ஹாய் போச்சு. ஒரு காலில் இல்லை, எதுவுமே இல்லை. வயக்காடுக்கு போகக்கூடாதுன்னு பார்க்குறேன், வயக்காடுக்கு தான் ஆடுகளாக இழுக்குது. போனால் அங்கே ரொம்ப தண்ணியாக இருக்குங்க, ஆடு என்ன அப்படியே சேத்து புண்ணு வந்துடும். அதுக்கு தான் பேசாமல் இங்கேயே போட்டு ஈரமாக இருக்குது, அங்கெல்லாம் ரொம்ப ஈரமாக இருக்கும். பழுனே எங்கே போகிற, அங்கே போகாத, வந்துரு வந்துரு, பேசாமல் வந்துரு, வேணாம் வயக்காடுக்கெலாம் போக வேணாம், ரொம்ப ஈரமாக இருக்கும், அப்புறம் நடக்க மாட்டேன். பழுனே திரும்பிக்கிட்டு எதுக்கு அங்கே போகிற, இன்னும் நீ பால் கொடுத்துக்கிட்டே இருக்கியா, நீ விட மாட்டாங்க பார்த்துக்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ 3 மாதத்துக்கு வரைக்கும் கொடுத்துருவா போல. இப்போயே 2 மாதம் 2.5 மாதத்துக்கிட்ட வருது. ஆனால் என்ன இப்போதைக்கு கொடுத்தா தாங்க நல்லது. என்ன கேட்டால் கொஞ்சம் இன்னும் ஒரு 10 நாள் கொடுத்தானா கொஞ்சம் பசங்க தேர்ந்துக்கிடுவாங்க. படுத்து கிடந்த மாடை ஊசி போட்டாங்களா, என்ன ஒன்று ஊசி போட்டாங்களா, நீங்கள் வந்து நல்லா படுத்து கிடந்துச்சு, வெட்டு முட்டி போடும். அது இருக்க கொம்பு பார்த்தியா, பெரிய கொம்பு வச்சிருக்கு, கொம்பு தள்ளி ஓடி வந்துரு. என்ன இந்த ஏரியாவில் அதிக மாடுகள் வந்து இந்த இடத்த பிடிச்சிக்கிச்சு இன்றைக்கி என்னமோ. புல்லே இல்லாத இடத்துல இருந்தாங்க அந்த மாடுக்கு மேய்ஞ்சிக்கு இருக்குது. நீ தானே அங்கே படுத்தது, உனத்த ஊசி போட்டாங்களா, நல்லா மேய்றியே. இன்றைக்கி கொஞ்சம் சவுண்டில் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் இழுக்கிற மட்டும் இழுத்து வளைச்சி விடுவோம். கொஞ்சம் நல்லா பசங்களுக்கு கொஞ்சம் தெம்பாக கிடைக்கும். சின்ன குட்டிகளாம் கொஞ்சம் கொஞ்சமாக தின்னு தின்னு செமிச்சுக்கிச்சுங்க. வாடா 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 வாடா, ஊர்றா ஊர்றா, உங்கள் அம்மா ஓடிட்டாடா, உங்கள் அம்மா ஓடுறா போட்டு ஊர்றாங்க வந்து போட்டு போ நெத்தி போட்டு. உங்கள்கிட்ட நெத்து கண்டுபிடிச்சாங்க, இவன் நெத்து இருக்கு போல. எனக்கு தெரிஞ்சு நெத்து இருக்குது, கொஞ்சம் தாங்க இருக்குது. அத்தே ஓட்டத்தை பாரு, நெத்தி போட்டு ஓடு ஓடு, மாமா வர வாடா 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 வாடா, விட்டுட்டு விட்டுட்டு வந்துட்டாளா அவங்க அம்மா, விட்டுட்டு வந்துட்டாளா கிட்ட வா, ஓடியா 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 வா. அத்தே ஸ்கை பால் மாலே தூங்கிட்டீங்களா, எங்கிட்டு இருந்தீங்க, நீ எங்கிட்டுனா விட்டு வந்துடுற, வாடா வாடா வாடா. அத்தே விட்டுட்டு வந்துட்டாளா, சரி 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 வா வா, உனக்கு நெத்து தரேன், ஓடி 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 ஓடியா. இவளுக்கு ஒரு நெத்து கொடுத்தா பழக்கமாயிருவாங்க. இந்தா இந்தா இங்கே பாரு, உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு, நெத்து நெத்துண்டு. ஏன் ஆத்தே கடிச்சுன்னு வேறு கண்ணு வேமா முடிச்சிட்டா தின்னு. உனக்கு வேணுமாடா, இவனுக்கு கொடுத்து பார்ப்போமா அவனுக்கு. ஆஹா நெத்து இல்லை, இந்தா இருக்குங்க ஒன்று இருக்கு, கொடுத்து பார்ப்போம். இந்தா இது என்னன்னு பாடுறா, இது என்ன பாடுறா, இது என்னன்னு பாடுறா, தின்றா தின்றா. வாப்புன்னு வந்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி இருக்கு. இந்த யாடா பாவிலா, நீங்கள் தான் முதல்ல முந்திக்கிறீங்க, சின்ன பையன் தின்னோட மாட்டேன்றாங்க. எப்படி இருக்கே, நல்லா இருக்கா? எப்படி நல்லா இன்னைக்குதான்? கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மாசி பங்குனி அந்த ஏரியா பக்கம் நம்ம பக்கத்தூர் கம்மாய் போய் அவனை நிறையா உனக்கு நிறையா கொடுக்குறேன். நம்ம இப்போ புரட்டாசி மாதத்தில் பக்கத்தூர் போனோம்ல, அப்போ நல்லா காயாக 10 நாள் நல்லா மனசார சாப்பிட்டாங்க பசங்க. ஒரு 10 நாள் வெறும் காய் தாங்க, நெத்து காயில், அதாவது காயாக இருந்துச்சு. நல்லா நானும் தட்டி தட்டி விட்டேன்னா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த புரட்டாசி மாதம் அந்த வெயில் காலத்தில் நம்ம அந்த ஏரியா பக்கம் போக மாட்டோம், எப்பயும் மாசி பங்குனி தான் போவோம். புரட்டாசி மாதம் இந்த வருஷம் தான் போய் பார்ப்போம். இந்த எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2-3 மாதம் மாசி பங்குனி சித்திரை இதுக்குள்ளே மறுபடியும் நெத்தெல்லாம் அப்படி வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த டயத்தில் மறுபடியும் அங்கே போனோம்னா ஒரு ரவுண்டு பசங்கெல்லாம் தேய்த்துக்கலாம். என்னங்க ஓடையில் தண்ணி வருது, அதுவும் இப்படி தண்ணி வருது. நேற்று சரியான மேஞ்ச மழைக்கா அம்புட்டு தண்ணி. ஆஹா, நேற்று நம்ம உசிலம்பட்டிலேருந்து சரியான மழை, நம்ம ஸ்கைப்பால் ஊர் எல்லா ஊரில் மழை. அங்கிட்டு வெட்டி விட்டு தண்ணி இங்கிட்டு வந்துச்சு, இங்கிட்டு வைகை டேமில் தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அதான் இம்புட்டு தண்ணி வந்திருக்கு. ஆத்தாடி ஆத்தா, ஒரு நாள் மழையிலே காஞ்சி கருவாடாக இருந்துச்சுங்க தண்ணி. மறுபடியும் எம்புட்டு தண்ணி வந்துருச்சு. ஆத்தாடி ஆத்தா, இன்றைக்கெல்லாம் ஒரு மழை வந்துச்சுன்னா தண்ணி நிறையா போகுங்க. எம்புட்டு தண்ணி இல்லை வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. தண்ணி இப்பயே கண்ட காலுக்கிட்டே இருக்காங்க. தண்ணி வாருங்க வந்துக்கிட்டே இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, பசங்க வர மாட்டாங்களே. தண்ணியை பார்த்தாங்கன்னா பசங்க எவனும் உள்ளே வர மாட்டாங்க. ஊமிச்சு பார்க்குறா, என்னங்கடா நேற்று காஞ்சி கருவாடா இருந்துச்சு, இங்கிட்டு இப்படி தண்ணி போகுதாடா, நமக்கு தண்ணியில் கண்டமே வரமாட்டான் இல்லை. அங்கே நின்று ஆக்குறா, என்னடா இப்படி தண்ணி போகுது யோசிக்கிறா. மகனே நில்றா மகனே, தண்ணி இருக்குடா, பாலம் கட்டினா என்ன பார்த்தா இப்போ தாண்ட முடியல நிற்கிறா. நல்ல நேரம் பாருங்க நல்லா. ஊமிச்சே நீ உள்ளே இறக்க மாட்டாங்க, வாங்க தண்ணி குடிக்க குடிச்சிக்க, நல்லா தண்ணி கிடக்க வாங்க, ஓடையில் தண்ணி ஓடியாந்தா. இறங்கிட்டா இறங்கிட்டா இறங்கிட்டா, பரவாயில்ல, அவள் தான் இறங்குறா, மொதல் இறங்கிட்டா. பார்த்தா என்னடா தண்ணி, நம்ம இதை விட தண்ணி இதே இடத்துல நீச்சல் அடிச்ச ஒரு எப்படி தண்ணிக்கா. போன வருஷம்லாம் அவன் பூச்சியெல்லாம் தூக்கிட்டு போவேன், இதுலேருந்து அப்படியே இறக்கி தூக்கிட்டு போவேன். ஓடியா ஓடியா தண்ணி குடிக்க குடிச்சிக்க வா வா. நின்றுட்டாங்க இவங்க நின்ட்டாங்க. என்னடா தண்ணி நிற்கிது, ஏய் ஆத்தே அவன் பார்க்குறான். அவன் எட்டே ஒரு டைனோசர் பேரை, என்னடா அம்பு தண்ணிக்குள்ளே போகிறாங்க. அவன் ஏற்கனவே தண்ணியில் கண்டா நம்ம கண்டமே, அவன் அங்கே நின்ட்டான் போயிரு. வாடா வா வாங்க வாங்க, ஒருத்தனை பார்த்து ஒருத்தனை பார்த்து இறங்க இறங்க, ஓடியா ஓடியா ஓடியா, கமான் காய்ஸ் கமான், சீக்கிரம் வரவும். ஏத்தே எம்மா விட்டுட்டு போகாதம்மா, தண்ணிக்குள்ள மாட்டிட்டா. ஓடியா ஓடியா, இந்த இறங்கிட்டா டைனோசர் இறங்கிட்டா. வாங்க வாங்க டைனோசர் பார்த்து எல்லாம் இறங்க, ஓடியா ஓடியா ஓடியா, தா இந்தா இந்தா தண்ணி கடிக்க போகுது, யாத்தே யாத்தே கடிக்க போகுது, நீ வாடி கடிக்க போகுது, யாத்தே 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 கடிக்க போகுது கடிக்க போகுது கடிக்க போகுது கடிக்க போகுது. வாடா என்ன வர முடியா, எங்கிட்டு போனாலும் தண்ணிக்குள்ள தாண்டம்டா. இல்லை வாடா வாடா வாடா, ஒன்றும் செய்யாத, கடிக்காத வாடா, கடிக்காதடா யாத்தே, எங்கெங்கே வரேன் பாரு, வாடா வாடா சும்மா போடா, எங்கிட்டா போகிறான் அங்கிட்டு போகாரா, வாடா வாடா அவ்வளோதான்டா, உனக்காக உங்கள் அண்ணன் நிற்கிறான், ஒரு நிலையான நின்றுக்கிருக்கான், உனக்காக நிற்கிறான், போடா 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 போடா, ஏட்டா அவ்வளோதான்டா. மேலே பசங்க ஏறிட்டாங்க, அதுக்குள்ளே சம்பவத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா, எங்கிட்டும் போயிட்டாங்கன்னு தெரில. தெரியாத எந்த பக்கம் மிதிச்சாலும் இதாக தாங்க இருக்குது, எங்களை மிதிக்க முடியல, பார்த்து ஏறவும் அத்தே. ஏய் பார்த்து நில்லுங்கடா, எவனும் முள்ளுக்குள்ளே விழுந்துடாதீங்க நீங்கள் வாட்டுக்கு, இதெல்லாம் சரியான புதரு, எங்கிட்டு உள்ளே இருந்தாங்கன்னு கத்தியே கண்டுபிடிக்க முடியாதுங்க, ரொம்ப இதாயிடுச்சுங்க. வாடா வாடா வாடாமா அப்பா வாமா வா வா வாங்க, சீக்கிரம் பார்த்து எனக்கு போதில்ல வேகமா வாடா. அத்தே எங்கிட்ட போகிறா நீ வாட, எங்கிட்டு கூசாமல் மிதிக்கிறாங்க இவன் ஒருத்தன் தாங்க. சொல்லி வாயை மூடல நம்ம சித்தப்பு எங்கிட்ட காலை கொடுத்துட்டான். சித்தப்பு எங்கிட்டு படுத்து கிடக்க நல்லா என்ன மத்தேன் அது. ஏ சித்தப்பு எந்திரிச்சு நில்றா, கீழே விழுந்துடாதுடா. அங்கே ஒருத்தன் பாரு ராகுல நல்லா ஏறி மிதிச்சு விளையாடி இருக்காங்க, நல்லா விழுக போகிறீங்களா. அத்தே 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 நீ உள்ளே இறங்காத சரியா, உள்ளே இறங்கக்கூடாது, அவங்க எப்படி திங்கிறாங்கன்னு வேடிக்கை பார்க்கணும். நீலாம் இன்னும் ட்ரைனிங் இருக்கணும், நீ எப்படி தின்றாங்க பார்த்தியா. அதான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் நல்லா உள்ளே இறங்கிட்டாங்க. இவன் திருசாமாக்கு எங்கேயே நின்றுட்டாங்க. நம்ம கன்னி ஊட்டி மாதிரி தான் இங்கே ஏறி நல்லா ஜாலியாக அங்கே வர எப்படி நின்றுருக்கா அவர். சீக்கிரம் மேய்ங்க, எவ்வளோ சீக்கிரம் மேய்ல மேய்ஞ்சிக்க, இன்றைக்கெல்லாம் மழை வந்தாலும் வரலாம், நல்லா திண்டுக்க. ரொம்ப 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 பழைய வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், ரெண்டு பக்கமும் தண்ணீர் இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பழைய வீடியோ. அதில் எங்கிட்டு பார்த்து தண்ணி இருக்கும், அந்த ஓடையிலும் தண்ணி போயிருக்கும். நம்ம மேலே சென்டரில் மேய்ச்சிக்கிருப்போம். அது வந்து கிபி 2021 தான் நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக முள்ளாக முளைச்சிருக்கும். இந்த பக்கம் இறங்க முடியாது, அங்கிட்டும் இறங்க முடியாது, ரொம்ப முள்ளாக இருந்துச்சு. போன வருஷம் தான் இருக்கலாம், முள்ளை வெட்டி சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் முள் முளைச்சிருச்சுங்க. இப்படியே முள் முளைக்காம ஒரு 2 வருஷம் இருந்துச்சுன்னா நல்லா 2 வருஷம் ஆடுகள் நல்லா மேயும். எனக்கு தெரிஞ்சு இந்த 2 வருஷம் ஊரில் இருக்க ஆடு மாடு வெள்ளாடு மட்டும் இந்த கரையிலே மேய்ச்சாங்க. நான் அடுத்த வருஷம் முள் வளைஞ்சேன்னா உள்ளே இறங்க முடியாது, எந்த ஆடு எங்கிட்டு மேயும்னு சொல்ல முடியாது. டப்பான்னு கீழே இறங்கி அது பாட்டுக்கு பருத்தி காடு ஏதாவது ஒரு பக்கம் மிளகா காடு ஓடி போகும். இத்தனை நாள் வெட்ட வழியாக இருந்துச்சா நல்லா மேய்ஞ்சாங்க பசங்க. இப்படியே நேராக மேய்ஞ்சிட்டு உள்ளே இறங்குனாங்கன்னா நேராக ஓடை தாண்டி இங்கிட்டு பார்த்தா சோளக்காடு, சேவச்சோளம், அங்கிட்டு பருத்தி காடு, அங்கிட்டு வந்துலாம் சீமை புல் போட்டிருக்காங்க. இங்கிட்டு வந்து சும்மா ஒரு தென்னங்கட்டுலாம் போட்டிருக்காங்க. அப்படியே இறங்கி விடுவாங்க. இப்போயே இறங்கி ரெடியாக நிற்கிறான் பார்த்தியா, இவங்கெல்லாம் கண்ணாக கட்டிடுவாங்க எப்படின்னாலும். நம்ம ஏற ஏற உள்ளே போடா, ஊர்ற ஊர்ற ஊர்றா மச்சான், புரியா புரியா, உள்ளே போ உள்ளே போ உள்ளே போடு ஓடு. யார் அது? ஏத்தே ஏன் அங்கே வை அங்கே வை இப்படி இல்லாடி உனக்கு ஒன்று இருந்தா நீ தான் கரெக்டாக வந்து சிக்கிடுற. உனக்கு ஒரு சவுண்டு இல்லை கடிச்சு சாப்பிடு. ஆனால் செமிச்சிரு எப்படினாலும் அடிச்சு முடிச்சு அவ்வளோதான். ஒத்த ஒத்தாலையத்தான் கொடுத்தா தான் தாங்குவானிங்களாம். அந்த அந்த தின்னுற தின்னுற சின்னவங்களாம் தின்னு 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 நல்லா கடிச்சு கூடி எப்படி எப்படி இருக்குடா. அவங்க வரட்டும்டா, இருடா வரேன். இந்தா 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 வரும் பின்னாடி முத்து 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 வரேன். ஓ ஓடி ஓடி அடிச்சுலே ஓடி இந்தா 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 ஓடியா போலண்ணே இன்னும் மிச்சம் வச்சிருக்கேன். ஓடி எப்படியா ஏறி வரட்டும், அவங்க வரட்டும். இருடா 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 இரு ரெட்டச்சலி ஏறு வரேன் வரேன். ஆ இந்தா பழுது வரேன். இந்தா தின்னு தின்னு அடிச்சு காலி பண்ணுங்க. ஒன்று ரொம்ப அடிச்சு காலி பண்ணு. இந்தா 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 தின்னு அப்படி தின்னு திங்கிற அளவு திண்டுக்க திண்டுக்க முடிஞ்சது அவ்வளோதாங்க. வெறும் குச்சி தாங்க மிச்சம் இருக்குது. நான் இருக்கிற மூலி பையன் தான் கெடா தான் தின்னும். இந்த கழிச்சது எல்லாத்தையும் காலி பண்ணுறாங்க கொஞ்சம் கொஞ்சம். குச்சியை கடிக்க மாட்டாங்க அவ்வளோதான். என்றைக்குமே இலை தான் ருசியை திம்பாங்க. குச்சியை கடிச்சதே எனக்கு வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த காம்பை கடிக்கிற ஒரு நம்ம பழுதுமா கடிக்கிறாங்க, இவ கடிக்கிறா. அந்த நம்ம ஸ்கைபால் மாயன் தின்றான். இந்த கடிச்சு பழகுது எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட்டாக இருக்கும் போல். பாருங்க எவ்வளோ பெரிய காளான் இருக்குது, எவ்வளோ பெருசு. ஆத்தடி அத்தை பிடிங்க பார்ப்போமா. நல்லா காளான் நல்லா தெரிஞ்சிடும். நல்லா காளான் தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன நேற்று வடிச்சிச்சு அதில் புழு வரிச்சுந்தா புழு ஊறு. ஆனால் நல்லா காளான் தான், கழுவுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைங்க புழு ஊறிச்சு. நல்லா பரவாயில்லைங்க, சரியான காளான், பெரிய காளான். நேற்று வடிச்சிருக்கும் போல் பார்த்தா அப்படித்தான் தெரியுது. ஆனால் நல்லா முரட்டு காளான். நேற்று எங்கிட்ட பார்க்காமட்டேன், இதே வழியில வந்தேன், என்கிட்ட என் கண்ணுலேருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு பாய் உள்ள. ஆனால் இன்றைக்கி மாட்டிக்கிச்சு. என்ன பாதி இது எறும்பு கடிச்சு புழு கடிச்சு வச்சிருக்கு. அப்படியே ஓரத்துலேயே 2 கோரப்புல கடிச்சிக்கிட்டு பொழுது ஓட்டிருங்க. தண்ணி இருக்குது பக்கத்தில், பார்த்துக்கிட்டே ஸ்கைப்பால் மலை நல்லா தண்ணி குடிச்சிக்க, நல்லா சூப்பர் தண்ணி. என்ன ஏத்தே ஏத்தே நெத்து கேட்குறாங்க, நெத்து கேட்குறேன். நல்லா நெத்து திண்டோட பின்னாடியே வர்றேன். மைக் செட் மாயக்காவும் நம்ம மொசக்குட்டியும் நல்லா அசை போட்டு படுத்திருக்காளுங்க. ஆனால் நம்ம நிறைய அசை போடாமல் படுத்திருக்காளே, சரியில்லையே. நல்லா மூச்சு வாங்குறாங்க, என்னன்னு தெரியல, பெருமூச்சு வாங்குறா. படுத்தோன்னே பெருமூச்சு வாங்கினா அந்த மாதிரி வாங்கக்கூடாது. சுக்ரா அவர் ஏய் நரி இவர் ஏய் என்ன என்ன உறக்கந்தானா வேறு என்னம்மா? ஆ கண்ணில் சொக்குறியா நல்லா. இது அசை போட்டாலும் பரவாயில்லைங்க, அசை போடாமல் இருக்கிறதாங்க உஷாராக இருக்கணும். அதை பார்த்துக்கிறேன் என்னன்னு தெரில. ஆனால் அனத்தனா பெருமூச்சு விட்டா என்னன்னு பார்ப்போம். போ போ. என்னடா உம்மா காணமாடா? உங்கள் அம்மா கண்டுபிடிச்சடா. ஏ ஆத்தே, உங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டாடா, பஸ் ஏறி போயிட்டா. போய் பாடுறா, உம்மா காணாமடா. போடா, போலீஸில் கம்ப்ளைண்ட் குடுறா. அங்கே இருக்காடா, மேலே இருக்கா வர்றா, அந்த கத்துறா வர்றேன் எங்கிட்ட நினைக்கிறா. உங்கள் டைனோசர் உங்கள் பாட்டி இருக்காடா, உங்கள் பாட்டி தான் இருக்கடா. அவர் காணான்னு கத்துறியாங்க. அப்பா வந்து அம்மா விட்டுட்டு போயிட்டாடா. ஏய் ஆத்தே போச்சு போ. ஆத்தே அழுகிறியா? வருவாடா வருவாடா. பொறுமையாக தண்ணி குடி டைனோசர்ஸே, பொறுமையாக குடி, டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நல்லா குடிச்சிங்களே, கிளம்பலாமா? இக்கரைக்கு அக்கறைக்கு தாண்டிடுவோம், வாங்க கிளம்புவோம். என்ன படுத்துட்டேன் இங்கே? ஏ நெத்தி போடு மலை, என்ன படுக்கிறியா? விட்டுட்டு போவா. ஆ படுத்துட்டேன். எங்கன்னா பார்த்தாலும் படுக்கிறதா. அப்போ முதல்ல புசுக்கு புசுக்குன்னு படுத்துக்கிற. என்ன கால் வலிக்குதா? கவலைப்படாத, அதே பழகிறேன். வா எந்திரி எந்திரி எந்திரி. பாரு என்ன வேகத்தில் தின்றா பையன் உள்ள கேட்டுருவாங்கன்னு ஒரு நெத்து ஒன்று ஒரு இலை ஒன்று கொடுத்தேன், அதுதான் காலியாக போச்சு. நண்பர்களுக்கு பாய் சொல்லு, வீட்டு போகிறேன்னு சொல்லு. ஆ பாய் சொல்லு. அவ்வளோதான், கிளம்பிட்டா. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா வரட்டா, பார்க்கலாமா? மணி கரெக்டாக 4:30 ஆகுதுங்க. மழை வராமல் தான் இருந்தால் ரொம்ப நல்லது. பசங்க வேறு நைட்டு கொஞ்சம் நல்லா தும்பே தூங்கி, நேற்று நைட்டு நல்லா தூங்கலை வேறு. கொஞ்சம் சாரெல்லாம் நைட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துச்சா, பெரிய மழை இல்லாமல் லைட்டாக பெஞ்சிச்சா சரியான வாடை காற்று அடிச்சுங்க. அப்பா அதுலேயே நடிக்கிட்டாங்க பசங்க. இன்றைக்கி அது கொஞ்சம் சீக்கிரம் போய் தூங்க போடணும். வரட்டா அப்பம்மா, பாய். ஓ ஓடி போடி, ஸ்கை ஸ்கை போல போமா, வா போமா. பாருங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தனை அப்படியே இடிச்சுக்கிட்டு இப்படி படுத்துருக்காங்க. ஒரு பையன் அப்படியே இதாகவே படுத்துக்கிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிறாங்க. நம்ம நரி கொஞ்சம் இதாக இருக்கா, ஆனால் அசை போட மாட்டேன்றா, கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கா, ஆனால் சுறுசுறுப்பாக இருக்கா, என்னன்னு தெரில. பாப்போம் போப்பா, நல்லா தூங்குடா. மழை வேறு சாரம் வந்துக்கிட்டே தான் இருக்குது.